அனைவருக்கும் வணக்கம். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழகம் கட்சியினுடைய கூட்டணி நிலைப்பாடு குறித்து புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளருடைய கருத்தை அறிவதற்காக இன்று கோவையில் எனது தலைமையில் மதியம் 2 மணி முதல் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இன்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் புதிய தமிழகம் கட்சியினுடைய அரசியல் உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் 130 பேர் கலந்து கொண்டார்கள். அவரிடத்தில் 12 கேள்விகள் அடங்கிய ஒரு படிவம் கொடுக்கப்பட்டு இன்று தமிழகத்தில் நிலவக்கூடிய தேர்தல் கள நிலவரம் குறித்து அவரிடத்தில் எழுத்துப்பூர்வமாக பெறப்பட்டது. அத்துடன் தொடர்ந்து ஒவ்வொருவருடைய கள அனுபவங்கள் குறித்தும் கருத்துக்கள் கேட்கப்பட்டு வருகின்றன. இன்று நடைபெற்ற புதிய தமிழக கட்சியினுடைய உயர்மட்ட குழு கூட்டத்தில் கூட்டணி குறித்து முடிவெடுக்க முழு அதிகாரம் கொடுத்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தை நான் இப்பொழுது படிக்கிறேன். புதிய தமிழகம் கட்சியின் அரசியல் உயர்மட்ட குழு கூட்ட தீர்மானம். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் மிக மிக முக்கியமான காலகட்டத்தில் நடைபெறுகிறது. தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பல்வேறு மாறுபட்ட அரசியல் சூழல்கள் நிலவுகின்றன. தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரி உட்பட 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற்று செல்லக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. மத்தியில் அனைத்து தரப்பு மக்களுக்கான சம உரிமை, சமதர்ம அரசாங்கத்தை நிறுவ வேண்டிய அதே நேரத்தில் பரந்து விரிந்து கிடக்கக்கூடிய தமிழகத்தின் அனைத்து தரப்பு மக்களின் குரலாக ஓங்கி ஒலிக்கவும், தமிழகத்திற்கான அரசியல், பொருளாதார, சமூக உரிமைகளை போராடி பெற்றுத்தர வேண்டியவர்களாகவும் இருக்கிறார்கள். மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த அந்த பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் நாடாளுமன்றங்களில் தாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் மாநிலம் மற்றும் தொகுதி மக்களின் உரிமைகள் குறித்து பேச முடியாமலோ அல்லது பேசாமலும் இருந்து வருவது கவலை தரக்கூடிய நிகழ்வாகவே அண்மை காலமாக இருந்து வருகிறது. அந்த தேக்கத்தை உடைத்து எறிந்து தங்களை தேர்வு செய்யக்கூடிய ஒவ்வொரு வாக்காளர்களின் அபிலாசைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும் அடுத்த தலைமுறைக்கும் ஒரு வலுவான பொருளாதார சமூக கட்டமைப்பு உருவாக்கும் வகையிலும் ஒவ்வொரு நாடாளுமன்ற பிரதிநிதியும் விளங்கிட வேண்டும் என்பதே புதிய தமிழக கட்சியின் கொள்கையும் கோட்பாடும் ஆகும். எனவே நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழக கட்சியினுடைய வெற்றி என்பது தமிழகத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களுக்கான சமத்துவத்திற்கான குரலாகவும் பின்தங்கியிருக்கக்கூடிய தமிழகத்தின் அனைத்து பகுதிகளின் சம வளர்ச்சியின் திறவுகோலாகவும் விளங்கும். புதிய தமிழகம் கட்சி துவங்க பெற்று கடந்த 26 வருடத்தில் பல முறை நாடாளுமன்ற தேர்தல்களை சந்தித்தும் நாடாளுமன்றத்தில் அங்கம் பெறாதது வேதனைக்குரியது. ஏறக்குறைய 30க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற தொகுதிகளில் புதிய தமிழக கட்சியின் வாக்கு வங்கி புதிய தமிழக கட்சி அங்கம் பெறும் கூட்டணியின் வெற்றிக்கு வலு சேர்க்கும் வகையில் உள்ளது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் புதிய தமிழக கட்சியின் வெற்றி தமிழகத்தின் உரிமைகளையும் மீட்டெடுக்க ஓங்கி குரல் கொடுக்க உதவிடும். இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த லட்சியத்தை நிறைவேற்ற வெற்றி ஒன்று மட்டுமே குறிக்கோளாக கொண்டு கள நிலவரங்களை முழுமையாக ஆய்வு செய்து வலுவான கூட்டணியிலே அங்கம் பெற்றிட புதிய தமிழக கட்சியின் அரசியல் உயர்மட்ட குழு கூட்டம் புதிய தமிழக கட்சியின் தலைமை மீது முழு நம்பிக்கை வைக்கிறது. அதனுடைய அடிப்படையில் உரிய யுக்திகளை வகுத்து முடிவுகளை எடுக்க புதிய தமிழக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் எனக்கு புதிய தமிழக கட்சியின் அரசியல் உயர்மட்ட குழு கூட்டம் ஏகமனதாக முழு அதிகாரம் அளிக்கிறது.
வலுவான கூட்டணியில் இடம்பெற வேண்டும் சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க.
ஆமா,
அது வலுவான கூட்டணிங்கிறது எதை மீன் பண்றாங்க?
இல்ல வலுவான கூட்டணி அப்படின்னு சொன்னா அரித்மெட்டிக்கா, அதாவது எண்ணிக்கையிலும் வந்து கூட்டணி வந்து வெற்றி பெறக்கூடியதா இருக்கணும். அதே சமயத்துல கொள்கை அடிப்படையிலும் இருக்கணும். இதுதான் வந்து எங்களுடைய பார்வை.
எவ்வளவு தொகுதிகள் கேட்க இருக்கீங்க சார்? எவ்வளவு தொகுதிகள் கொடுக்குற கட்சி கூட கூட்டணி வைக்கிறது?
இல்லை, நாங்க என்ன அது சம்பந்தமா எல்லாம் இல்லை. நாங்க அதிகபட்சம் கேட்டா ஒரு 2-3 தொகுதி நாடாளுமன்ற தொகுதி
மாநில
அதெல்லாம் நாங்க இன்னும் முடிவு பண்ணல. நாங்க எங்களுக்கு வந்து நாங்க அதிகமா அகலக்கால் வைக்க விரும்புறதில்ல. நாங்க வந்து 998 1998 வந்து நாங்கள் 20 தொகுதியில் போட்டியிட்டோம். 99ல 10 நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டோம். இருந்தாலும் கூட இப்பொழுது குறுகிய காலம் அப்படிங்கிறதுனால நாங்கள் குறைந்த அளவு தான் தொகுதிகள் வந்து நாங்கள் ஆமாம் அதிகபட்சம்.
அதிகபட்சம் 3, அதிகபட்சம் 3.
இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற்றிருந்தீங்க. 2021ல நீங்க அங்கம் வகிக்கல. இப்பவும் அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஆனா ஏன்னா இப்ப பிஜேபி அதிமுக பிரிச்சிருக்க நிலைமையில இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? கூட்டணி வளரும் அப்படிங்கிறது.
இல்ல, இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்று என்று சொல்வதற்கே வந்து இப்போ அது இடம் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய தலைமையில் தான் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி அமைக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது அதிமுக வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகி சென்று விட்ட பிறகு இப்பொழுது இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய நிலை என்ன என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அதனால வந்து அது புதிதாக வந்து உருவானால் தான் ஒரு வாய்ப்பு தவிர பழைய தேசிய ஜனநாயக கூட்டணியாக நம்ம வந்து பார்க்க இயலாது.
அப்ப அதிமுக இருந்தாலும் அது ஒரு வளர்ந்த கூட்டணியா நீங்க அதை பாக்குறீங்களா? ஏன்னா பிஜேபி நாங்க தனித்து போட்டிட்டா நாங்க வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி தானே அந்த கட்சியோட நிர்வாகிகள் தலைவர்கள் சொல்லியிருக்காங்க.
இல்ல, அதாவது ஒவ்வொரு கட்சியும் வந்து தங்களுடைய பலத்தை வந்து எல்லாருமே வந்து அதிகமாக தான் சொல்லுவாங்க. இந்த வகையில் எல்லா கட்சிகளுக்குமே வந்து தாங்கள் வந்து தனித்து நின்றாலும் வந்து வெற்றி பெறுவோம் என்று சொல்லுவது வந்து இயல்பு. அது ஒன்றும் புதிய விஷயம் கிடையாது.
இந்த 9 வருடங்கள்ல வந்துட்டு பாஜகவுடைய ஆட்சியை பற்றி உங்களுடைய நிலை என்ன?
பாஜக
9 வருஷம் 9.5 வருஷம் முடிஞ்சிருக்கு.
சரி.
பாஜகவுடைய ஆட்சி, மத்திய ஆட்சி எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இதை தொடர்ந்து நீங்க அவருக்கு ஆதரவா நிறைய இடத்துல பேசியிருக்கீங்க மோடி குறித்து.
இல்ல, இப்பொழுது வந்து ஒட்டுமொத்தமான வந்து இப்ப தேர்தலுக்கு வந்து இப்பொழுது வந்து ஒட்டுமொத்தமான புதிய அரசியல் சூழல் நிலவுது. இப்போ வந்து 2019ல வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி இடம்பெற்றிருந்தோம். இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது ஒன்று இல்லை. இப்பொழுது புதிய தமிழக கட்சி முழுக்க முழுக்க ஒரு சுதந்திரமான நிலையில் வந்து இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலில் நாங்கள் வெற்றி பெறணும், தமிழ்நாட்டினுடைய குரல் ஓங்கி ஒலிக்கணும், மாநிலத்தினுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும். அந்த நிலையில் இருந்தால் நாங்கள் பார்க்கிறோமே தவிர பழைய நிலையிலிருந்து எந்த விஷயத்தையும் நாங்கள் வந்து அப்ரோச் பண்ணல.
ஏற்கனவே உடைந்திருந்த அதிமுக பாஜக கூட்டணியை வந்து சேரணுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருந்தீங்க.
இல்லை, அதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் காலம் கடந்து போச்சு. இப்பொழுது அது வந்து கவிழ்ந்த பால் கலையம் ஏறாது என்று சொன்னது போல இப்பொழுது வந்து அதுக்குண்டான வாய்ப்பு இருக்கிற மாதிரியே தெரியல. ஏன்னா அதை பற்றி பேசி பிரயோஜனமே கிடையாது. அதிலிருந்து கடந்து அவர்களும் வெகு தூரம் போய்விட்டார்கள், நாங்களும் அதுக்கு வெகு தூரம் வந்து விட்டோம்.
ஜி கே வாசன் வந்து ஒரு மறைமுக
டாக்டரோட நிலைப்பாடு என்னங்க?
எப்படிங்க?
தூதரா.
டாக்டரோட நிலைப்பாடு என்ன?
இல்லை, எங்களுடைய நிலைப்பாடு குறித்து தான் இன்னைக்கு வந்து நாங்க வந்து எங்களுடைய நிலைப்பாடு புதிய தமிழக கட்சி இந்த முறை நாடாளுமன்றத்துல வந்து அங்கம் பெறணும், வெற்றி பெறணும். அதுக்கு வந்து வெற்றிக்கு வந்து அரித்மெட்டிக்காவும், அதாவது வந்து எண்ணிக்கையினுடைய அடிப்படையிலும் வெற்றி வாய்ப்பை யாரால் உருவாக்கி தர முடியும் என்பது எல்லாவற்றையும் we will explore. நாங்கள் வந்து எல்லா விதத்தையும் நாங்கள் வந்து ஆய்வு செய்வதற்காக தான் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இன்னும் நாள் இருக்கிறதுனால வந்து ஏப்ரல் மாதம் தான் தேர்தல்னால நாங்கள் வந்து கள அளவிலும் இன்னும் ஆய்வு செய்து வந்து சரியான முடிவு எடுப்போம். அது எங்களுடைய கட்சியினுடைய பிரதிநிதித்துவம் இருக்கும். அதே சமயத்தில் தமிழ்நாட்டு மக்களுடைய ஒட்டுமொத்த நலனுக்கும் பலனளிக்கக்கூடியதாக இருக்கும்.
திமுக உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நீங்க அதுல போறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
எப்படிங்க?
திமுக 3 சீட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னா நீங்க போக வாய்ப்பு இருக்கா?
இல்ல, நாங்க வந்து இப்பொழுது வந்து எந்த கூட்டணி என்று இந்த நிமிடம் வரையிலும் நாங்கள் வந்து வெளிப்படையா, அதாவது வந்து நாங்க வெளிப்படையா இருக்கிறோம். நாங்க யாரோட கூட்டணி அப்படின்றத பத்தி எல்லாம் எதுக்கும் எந்த முடிவுக்கும் வரல. இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, வந்திருக்கக்கூடிய அனைவரிடத்திலுமே வந்து நாங்க ஒவ்வொருத்தரிடத்துலையும் வந்து 12 கேள்விகள் கொடுத்து ஒவ்வொருத்தருடைய மனதில் என்ன இருக்குது, கலர் என்னங்கிறது வந்து நாங்க வந்து எழுதி வாங்கிக்கிறோம். ஸோ இதெல்லாம் ஆய்வு செஞ்சுட்டு நாங்க வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்போம். அதனால இன்றைய நிலையில யாரோட கூட்டணி என்பதெல்லாம் வந்து இப்பொழுது நாங்க வந்து இன்னும் முடிவு பண்ணல. அதுக்கு இன்னும் சில நாட்கள் இருக்கிறதாகவே நான் கருதுகிறேன்.
அதிமுக இருந்து உங்ககிட்ட வந்து ஆதரவு கேட்டதாக கூறப்படுகிறது, உண்மையா சார்? இல்ல வேற ஏதாவது கட்சிகள் வந்து கேட்டிருக்காங்களா?
அதாவது இல்ல, அதாவது ஒரு நாடாளுமன்ற தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ அப்படிங்கிற போது ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வந்து அணுகுவது வந்து இயல்பானது. அது வந்து ஒரு புதிய விஷயமே இல்லை. ஆனால் எந்த கட்சி அணுகினார்கள் எந்த கட்சி அணுகலைன்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அதனால வந்து எல்லா கட்சிகளும் பேசுவது என்பது இது வந்து அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் பேசுவது என்பது இயல்பான விஷயம்.
இப்ப தமிழகத்துல வந்துட்டு மூன்றாவது கூட்டணிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, அப்படி ஒண்ணு அமைஞ்சானா வாய்ப்பு இருக்குமா? அந்த வெற்றி சதவீதம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? மூன்றாவது அணி அமையுமா?
திமுக அதிமுக
இப்பொழுதே வந்து இப்ப மூன்றணியா தான் இருக்குது.
இருக்கு. இப்ப அதுல வந்து மூன்றாவது அணிக்கு வந்து வாய்ப்பு இருக்குமா தமிழ்நாட்டுல?
இப்ப இது இல்ல, இப்பொழுதே வந்து மூன்றணியா இருக்குது. அது நான் வந்து அந்த கருத்தெல்லாம் சொல்ல விரும்பல. எது முதல் அணி, எது இரண்டாவது அணி, மூன்றாவது அணின்னு. எங்க நாங்க வந்து வெற்றி கூட்டணியில் இடம்பெறுவோம்.
அப்ப பாஜக இடம் பெறுவீங்களா?
நாங்க வந்து அதான் சொல்லிட்டோம், நாங்க வந்து வெற்றி கூட்டணியில் இடம்பெறுவோம். தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். புதிய தமிழகத்துக்கு ரெப்ரசன்டேஷன்
ஐயா,
மக்களவையிலும் வேணும், மாநிலங்களவையிலும் வேணும். இந்த அடிப்படையில் நாங்கள் எல்லா விஷயத்தையும் அமைப்போம்.
சார், பல்வேறு காலகட்டங்களில் உங்களுடைய பொதுக்கூட்டங்கள்ல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு பல்வேறு இடங்களில் பேசியிருக்கீங்க. அமித்ஷா பல இடங்களில் மீட்டிங்ல போடும்போது கூட உங்களுடைய கம்யூனிட்டிக்கு வந்து பிசி முன்னாடி கொண்டு வரணும் அப்படிங்கிறத பல்வேறு உறுதிகள் வாக்குறுதி அளிச்சிருக்காங்க திருவள்ளி சார். இது போன்ற கோரிக்கைகள் முன்னெடுத்த கட்சி கூட்டணி வைக்கிறது வாய்ப்பு.
இல்லை, இப்போ வந்து இன்னும் ரொம்ப பெரிய ஏழி. இப்போ வந்து நாங்கள் அந்த கோரிக்கையெல்லாம் எத்தனை நாளோ நாங்கள் சொல்லி அதெல்லாம் காலம் கடந்து போச்சு, அவங்களும் கைவிட்டாங்க. அதனால் அவங்க செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையெல்லாம் இல்லை. அதனால் இப்பொழுது வந்து கோரிக்கைகளை வந்து எந்த கோரிக்கை வைக்கிறது, இது வந்து நாடாளுமன்ற தேர்தல், இது தமிழ்நாட்டினுடைய 7 கோடி மக்களுடைய ஒட்டுமொத்தம் நலன் தான் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு வந்து ஒரு வலுவான குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். எனவே அதை நோக்கி மட்டுமே நாங்கள் இருக்கிறோம். இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து பலனளிக்கக்கூடிய வகையில ஒரு வாய்ஸ் அங்கே வேணுங்கிறது தான். இப்போ இதே பாருங்க, இப்போ எத்தனையோ பிரச்சனைகள் பேசப்படுது, ஆனால் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எந்த நலனும் வந்து சேரல. ஒரு வாய்ஸ் வந்து ஸ்ட்ராங்கான வாய்ஸ் இருக்கணுங்கிறது தான். அதுக்காகத்தான் நாங்கள் வந்து
தென் மாவட்டங்கள் தென்காசி, ஒட்டப்பிடாரம் உங்களை நம்பி இருக்கக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய பிரதான கோரிக்கை இந்த தேவேந்திர குல சமுதாயத்திற்கு ஏதோ ஒதுக்கீடு அதை முன்னிறுத்தி வைக்கிறீங்களா?
இல்ல நாடாளுமன்ற நாங்கள் இல்ல அதை பற்றி நாங்கள் வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து அதை பற்றி நாம் சொல்லுவோம். இப்பொழுது இன்னும் கூட்டணிகளே உருவாகாத போது அதை பற்றியெல்லாம் வந்து ஒரு பெரிய தேசிய அளவுக்கு நடக்கக்கூடிய தேர்தலில் ஒரே ஒரு பிரச்சனையை மட்டும் எடுத்து பேசுறதுக்கு வந்து அதை முன்னிறுத்த வாய்ப்பில்லை. தேர்தல் அறிக்கையில் என்னென்ன இடம்பெறுங்கிறது நாங்கள் அப்புறம் சொல்லுவோம். இப்பொழுது வந்து வலுவான கூட்டணி அமைக்கிறது ஒன்று மட்டும்தான் இன்றைய ஆலோசனை கூட்டத்தில் இடம்பெறக்கூடிய அம்சம். மற்றபடியா தேர்தல் நாங்கள் வந்து கூட்டணி இடம்பெற்று எங்களுடைய கட்சியின் சார்பாக என்ன கோரிக்கை வைக்கப்படுங்கிறதெல்லாம் வந்து தேர்தல் அறிக்கையில பின்னாடி சொல்லுவோம். இன்னைக்கு எங்க முன்னாடி இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு நலன் பெறக்கூடியது, புதிய தமிழக கட்சிக்கு வந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய, வெற்றி வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு கூட்டணியில் அங்கம் பெறுவது அல்லது கூட்டணியை வலுப்படுத்துவது, இதுதான் வந்து எங்களுடைய அஜெண்டா.
ஐயா, நீங்க குறிப்பிட்ட மாதிரி மூன்று அணிகள்னு சொன்னீங்க. அதிமுக திமுக அப்படிங்கிறது மூன்றாவது அணி பாஜகன்னு சொல்றீங்களா?
இல்ல அது அப்படி சொல்ல தமிழ்நாட்டுல வந்து இப்போ மூன்று தெளிவா அப்படிதானே இருக்குது. மூன்று அணிகள்,
தெளிவாக உள்ளது, தெளிவாக உள்ளது.
இல்ல, தொடர்ந்து நீங்க மோடியை பற்றி பாராட்டி பேசியிருக்கீங்க, அமித்ஷா கூட்டத்துல
மூன்று அணிகள்.
சார், அதுவும் இல்லாம
கலந்துருக்கீங்க, பல்வேறு கால அவங்களோட பயணிச்சிட்டீங்க இப்ப கடந்த 5 ஆண்டுகளா.
ஆனா தமிழகத்துக்கு திட்டம் வந்ததா நினைக்கிறீங்களா நீங்க?
அதை தொடர்ச்சியா
அதாவது யார் மோடி மட்டுமல்ல, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டுமல்ல, அல்லது எடப்பாடி பழனிசாமி மட்டுமல்ல, நல்லது எந்த யார் செய்தாலும் அதை வந்து அவருடைய காலகட்டத்தில் பாராட்டியிருக்கிறோம். ஏதாவது வந்து மக்களுக்கு வந்து அது தொல்லை கொடுக்கக்கூடியதாக இருந்தால் அதை விமர்சனம் செஞ்சிருக்கிறோம். வேற வந்து பகை உணர்வோடோ எதிரித்தன்மையோடோ வந்து எதையும் விமர்சனம் பண்ணதே நன்மை பயக்கும்ங்கிறது இப்ப தேசிய நலனில் ஏதாவது ஒரு விஷயம் வருகின்ற பொழுது அந்த அந்த நோக்கத்தோட வந்து அதை பாராட்டியிருப்போம். அதே சமயத்தில் வந்து இப்ப இதே வந்து நீங்க மோடின்னா நிலக்கரி சுரங்கங்களை எல்லாம் வந்து தனியார் கொடுக்கிற போது கடுமையா நான் வந்து அப்போஸ் பண்ணுவேன். ஏர்போர்ட்டுகள் அதே போல வந்து துறைமுகங்களை வந்து தனியார் கொடுக்கிற போது கடுமையா அப்போஸ் பண்றோம். சில விஷயங்களை ஆதரிக்கிறோம். அதுக்காக வந்து அவர்களை ஆதரித்து விட்டோம் என்று சொல்வதல்ல, அவர்களை எதிர்த்து விட்டோம் என்று சொல்வதல்ல. அதே போல தமிழ்நாட்டிலையும் வந்து நல்ல திட்டங்களை ஆதரிச்சிருக்கிறோம், தவறான திட்டங்களை விமர்சனம் செஞ்சுக்கிறோம். எனவே இப்பொழுது வந்து இது நடக்கக்கூடியது வந்து நாடாளுமன்ற தேர்தல். இது வந்து தேசிய அளவுக்கு வந்து சென்ட்ரல்ல கவர்மெண்ட்டை எப்படிப்பட்ட கவர்மெண்ட் இருக்கணும், அதே போல மாநிலத்தில் வந்து எப்படிப்பட்ட இருந்தால் வந்து மாநிலத்துக்கு வந்து உரிமைகளை மீட்டெடுக்க முடியுங்கிறதுக்கான ஒரு தேர்தல். அதனால வந்து சிறிய அளவுக்கான பிரச்சனைகளை இதில் வந்து முன்னெடுக்க முடியாது. மேஜர் மெகா பிரச்சனை, அதாவது வந்து மேஜர் இஷ்யூஸ் தான் நம்ம இதில் வந்து ஹைலைட் பண்ணுவோம்.
நீங்க சொல்ற
நாடாளுமன்ற தேர்தல்ன்றதுனால
நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக அதிமுக வந்து 39 தொகுதியில நிக்கிறாங்க. இப்ப ஒரு பேச்சு நடக்குது. இப்ப எப்படின்னா கூட்டணி கட்சி வந்தா கூட அவங்க தங்களோட சின்னத்துல தான் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது நீங்க
இல்லை, இப்போ அதை பற்றியெல்லாம் வந்து இப்போ நம்ம ஆரம்பத்தில் இப்போ எதுவுமே பேச முடியாது.
நாங்களே வந்து என்ன மாதிரி கூட்டணி அமைப்பது, நம்ம கட்சிக்கு எது வந்து நல்லது, எது வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆலோசனை கூட்டம். அதனால வந்து எந்த சின்னத்தில் போட்டியிடுவது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அடுத்த கட்டத்துக்கு தான் போகும். இப்ப இந்த கட்டத்துல
சார் நீங்க பேச
பாராளுமன்ற தேர்தலானதால பிரதமர் வேட்பாளர் என்று ஒருத்தர் வந்து சொல்லி வாக்கு கேட்கணுமா இல்ல பிரதமர் தேவை?
இல்ல, அது தேவையில்லை, அது தேவையில்லை.
சார் நீங்க இப்ப வலுவான கூட்டணி
அது வந்து இது நாடு இந்தியாவில் வந்து யாரும் அப்படி வந்து பண்ணல.
சார்,
வெற்றி பெற்ற பிறகுதான் வந்து நடக்கும்.
சார் நீங்க வலுவான கூட்டணி வலுவான கூட்டணி சொல்ற அந்த வார்த்தையில பின்புலத்துல இருக்கிறது திமுகவுடைய இந்தியா கூட்டணி மட்டும்தான் அந்த வலுவான கூட்டணிக்குள்ள வருது.
ஏன் நீங்க அப்படி மட்டும் ஏன் பாக்குறீங்க? நாங்க சேரக்கூடியது வலுவான கூட்டணி ஆகலாம்ல. புதிய தமிழகம் சேர்ந்த பிறகு அது வலுவான கூட்டணியா மாறலாம்ல. அதுல அப்படியும் ஒண்ணு இருக்குது இல்ல, அதையும் நீங்க பாருங்க.
பிரதமர் வேட்பாளர் தேவையில்லைன்னு நீங்க சொல்றதுனால நீங்க பாஜக கூட்டணி ஒதுக்குறீங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல, நான் அப்படி சொல்ல வரல, அதான் அப்படி நான் சொல்லல.
ஏன்னா அவங்க தான் பிரதமர் வேட்பாளர் சொல்லியிருக்காங்க.
இல்ல, இந்தியாவில் இதுவரையிலும் அப்படி ஒரு நடைமுறை இல்லை. 2004 தேர்தலில், 2009ல, 99ல, 98ல இதுநாள் இந்தியாவில் நடைபெற்ற எந்த தேர்தலையும் இவர்தான் பிரைம் மினிஸ்டர் என்று சொல்லி எந்த தேர்தலும் நடைபெறவில்லை. அந்த கட்சியிலே ஒரு வேட்பாளர் இருப்பது என்பது வேறு, நாடு முழுக்க இருக்கிறது என்பது வேறு.
கூட்டணி கட்சிக்காக
இந்தியா கூட்டணி எப்படி பாக்குறீங்க? அது
இல்ல, இப்போ வந்து இப்போ நாங்க வந்து இது ஏர்லி ஸ்டேஜ் வந்து இப்போ நாங்க எந்த கூட்டணியும் பற்றி பேசுறது வந்து புதிய தமிழகம் வந்து என்ன நிலைப்பாடு எடுக்கலாம் என்பதை பற்றி ஆலோசனை கூட்டம். எனவே இது எங்க கட்சியை பற்றி நிலைப்பாடு, மற்ற கட்சியை மற்ற கூட்டணியை பற்றி ஆலோசிக்கிறதுக்கு உண்டான நேரம் இல்லை. எங்க கட்சி எந்த மாதிரி நிலைப்பாடு எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு கைடன்ஸ் எனக்கு வந்து நான் வந்து ஜனநாயக ரீதியாக கட்சியினுடைய பொறுப்பாளர் கேட்டு நாம் இந்த மாதிரி ஒரு அணிக்கு சென்றால் நமக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கும், நாமும் மற்ற வின் வின் சுச்சுவேஷன், நாமும் மற்றவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு உருவாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஆலோசனை. இது ஒரு ஏர்லி ஸ்டேஜ், இன்னும் அடுத்த கட்டம் தான்.
அதிமுகவுக்கு வந்துட்டு இன்னும் கூட்டணி கதவு திறந்திருக்குன்னு சொல்லிட்டு பாஜக இன்னைக்கு கூட சொல்லியிருக்கு, அமித்ஷா சொல்லியிருக்கு.
திரைமறைவுல கூட இன்னும் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ரெண்டு பேருமே இணையறதுக்கான திரைமறைவுல சில பேர் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அதிமுகவும் பாஜகவும் இணையறதுக்கு.
அப்படி சேர்ந்தா நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதை பற்றி எனக்கு தெரியலீங்க. அவர் நீங்க அண்ணாமலை வேற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்ல, இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னப்ப சொல்லிருக்கீங்களே.
இல்ல, அண்ணாமலை வந்து அதுக்கு நாங்க அப்படி அதிமுக சொல்ல, அது எல்லாருக்கும் பொதுவான கதவை திறந்து கிடக்குது, யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க நாம சொல்லி. அதனால வந்து நாம அதையெல்லாம் தனிப்பட்ட முறையில் போக வேண்டாம். இந்த இன்று நடக்கக்கூடியது புதிய தமிழகம் கட்சி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் எப்படிப்பட்ட நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்பதற்கு உண்டான ஆலோசனை கூட்டம். இதில் எங்களுக்கு வந்து கட்சி வந்து கைட் பண்ணியிருக்குது. நீங்க வந்து நல்லா வலுவான கூட்டணியை இடம் பெறுவது, வலுவான கூட்டணி அமைக்கிறதா அஜெண்டாவை கொடுத்தது.
நடிகர் விஜய் அவர்கள் புதுசா வந்து கட்சி தொடங்கியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
கைவச்சு பண்ண
இல்ல, தேர்தல் நேரங்கள் அப்படிங்கிறப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க.
ரசிகர் அந்த மேலான
அவங்க துவங்குறவனே உறக்கத்துக்கு போயிட்டாங்க. இப்போ அது எந்திரிச்சதான் பேசணும்.
குறிப்பா நடிகர்கள் வந்து தேர்தல் நேரங்கள்ல வந்து கட்சி ஆரம்பிக்கும் போது வாக்குகளை சிதறடிக்கிற மாதிரி
இல்ல அது பேச வேண்டாம். இல்ல ஆரம்பிச்சாரு, ஆரம்பிச்ச உடனே தூக்கத்துக்கு உறக்கத்துக்கு போயிட்டாங்க.
அந்த கார்ல
எந்திரிச்ச பிறகு அது பேசணும்.
ஆமா, அன்னைக்கு டிபேட்டுக்கு அவர் எங்கேயோ போனார்ல.
இந்த கட்சி ஆரம்பிச்சதுக்கு உங்களுடைய வரவேற்பு இருக்கா, வாழ்த்துக்கள் இருக்கா?
சார், கடைசியா ஒரு கேள்வி சார்.
அச்சம் தலைவரை தாக்கிறீங்களா?
முருகன்
ஆமா, மூடி விட்டாங்க. அதனாலதான் நானே வந்துட்டேன்.
அச்சம் தலைவரை தாக்கிறீங்களா?
இல்ல நான் வந்துட்டேன்.
சூப்பர் ஸ்டார் அவ்வளவு சொல்ல வரீங்களா சொல்றீங்களா?
சார்,
இல்ல,
நாடாளுமன்றத்துல வந்துட்டு டிஆர் பாலு அவர்கள் வந்துட்டு நம்ம மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்களை வந்துட்டு ஒரு அன்ஃபிட் டு பி மினிஸ்டர்ன்ற மாதிரி பேசுறதா ஒரு சர்ச்சை ஓடிட்டு இருக்கு.
தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லி அவர் விமர்சனம் பண்ணியிருக்காரு பார்லிமெண்ட்ல. நீங்க தகுதியற்றவர், நீங்கெல்லாம் வந்து அமைச்சராக கூட இருக்க தகுதியற்றவர், நீங்க எப்படி பேசலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு.
தகுதி இருக்குன்னு சொல்லியிருக்காரு.
நேற்று எல்லா பேப்பர்லயும் வந்திருக்கு. அதை பத்தி உங்க கருத்து என்ன சார்?
அதாவது ஒரு என்னுடைய தனிப்பட்ட முறையில் சொல்றேன், அதை நீங்க நான் பொலிட்டிக்கலா இன்டர்பிரேட் பண்ணக்கூடாது.
திங்ஸ் எடுத்துறாங்க.
ஒரு உறுப்பினர் வந்து ஒரு முக்கியமான இஷ்யூ பேசுற போது அவங்க வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து அதிகமான வெள்ள நிவாரண நிதி வேணும் அப்படின்னு அவங்க பேசுறாங்க. அது கொடுக்கலாம், கொடுக்க தேவையில்லை, நாங்க கொடுத்துட்டோம் அப்படிதான் கருத்து வரணும். அதை டைவர்ட் பண்ற மாதிரி கருத்துக்கள் யார் கருத்தும் சொல்ல வேண்டியது. அதான் வந்து அதான் அப்படிதான் நான் பாக்குறேன். நான் இவரு வந்து வெள்ள நிவாரண நிதி கூடுதலா வேணுங்கிறது இவங்க பேசலாம். இல்ல நாங்க கொடுத்துட்டோம்னு சொல்லி சொல்லணும், இல்ல அது வந்து உங்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்லணும். பட் ஆனா அதை அந்த ஒட்டுமொத்தமான கருத்தையும் டைவர்ட் பண்ற மாதிரி பேசக்கூடாதுங்கிறது என்னுடைய
சார், நீங்க வாங்க இல்லையா?
பேசுறேன்.
கருத்து.
இல்ல வாங்கல, எனக்கு வந்து
இருக்கக்கூடாது. அதாவது வந்து it is not one person or one constituency, it is interest of Tamil Nadu. ஒரு மாநிலத்தினுடைய ஒட்டுமொத்த நலன். நான் வந்து இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலியில 2 டிஸ்ட்ரிக்ட்லையும் நான் போய் வந்து ஒர்க் பண்ணேங்க. அங்கே டேமேஜ் வந்து it is டெஃபினட்டா மிகப்பெரிய டேமேஜ். தாமிரபரணி புரட்டதுலேருந்து கடைசி வரலும் வந்து 2 பக்கம் வந்து அவருடைய கரைகள் உடைஞ்சிருச்சு, எல்லா குளங்களும் போயிடுச்சு, பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபா வேணும் அதை வந்து ரெனோவேஷன் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால வந்து அந்த நிதி கேட்குற போது வந்து நாங்கள் கொடுக்குறோம், கன்சிடர் பண்ணுறோம், அதுதான் வந்து வரணும். அதுலேருந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் முதல்லயே முன்கூட்டியே அறிவு கொடுத்தோம், அதெல்லாம் வந்து that is not good அப்படின்னு நான்.
மூன்று அணிகள் சொன்னீங்க தமிழ்நாட்டுல.
ஏன் 4 அணி கூட இருக்குதுங்க, 4 அணி இன்னொருத்தர் இருக்கார்ல, ஐயா அவரே விடுறீங்க.
மூணாவது அணி பாத்தீங்கன்னா, மூணாவது அணி நீங்க சொல்லும்போது பிரதானமான இந்த ரெண்டு அணிகள் வந்து நோட்டா கூட தான் அவங்க போட்டி போடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அவங்களை எப்படி அணிகளா முடிவு பண்ணிட்டு இருக்கீங்க?
இது எப்படி இருந்தாலும் தனியாக நின்னாலும் அவன் ஒரு அணிதான். நம்ம அதை எப்படி அதெல்லாம் குறைச்சிக்கணும்? தனியாக நின்னாலும் அவன் அணிதான், நம்ம எப்படி அணி இல்லைன்னு சொல்லுவோம்.
தனியா நிக்கிறாங்க.
இல்லை சொல்ற, தனியாக நின்னாலும் யார் ஒருத்தர் யார் சொன்னாலும் சொல்றேன், ஒரு கட்சியே தனியாக நின்னாலும் கூட அது ஒரு அணியாக தான் நான் கருதுறேன்.
எவ்வளோ?
அவங்க அப்படி பார்க்கக்கூடாது.
ஆமாடா, 33,000 ரூபா.
கோவை வரும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏதாவது இருக்கா?
ஏதாவது ஒன்று சொல்ல முப்பது.
அதாவது அழைப்பு இருந்தால், வாய்ப்பு இருந்தால் பார்ப்போம், இல்லை என்றால்
இது போட்டு
தேவேந்திர சமுதாய தமிழகத்தில் வந்து பல்வேறு பகுதியில் இருக்காங்க.
மூணு மூணு
அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைத்து அவங்களோட ஆதரவோட நம்ம கூட்டணியை சந்திக்குமா, இல்ல தனிப்பட்ட முறையில் நீங்க இந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இது சாதி ரீதியானதல்ல, இது முழுக்க முழுக்க கட்சி ரீதியான நடவடிக்கை.
இவங்களுக்கு கட் பண்ணி
தூங்கி
கட்சியை ஆரம்பிச்ச உடனே உரத்துக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ஓ,
நல்ல லீடு, நல்ல லீடு.
எப்படிங்க? அப்புறம் அதுக்கு
சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறோம் அப்படிங்கிறது வந்து.
அதை கூட நான் இணைத்து விட்டு.
கட் பண்ணிடலாம் சீதர்.
எப்படிங்க?